என்ன அத்தை, ரெண்டு பேரும் அன்பா ஏதாவது லௌகீகமாக பேசிப்பாங்கன்னு நினச்சா ரெண்டு பேரும் என்னவோ கீழ்ஞ்சல் பொறுக்குனது கீழ்ஞ்சு போன கதையெல்லாம் பேசினுக்கிறாங்க.
ஏண்டி, 6 மாசமாக சண்டை போட்டுகிட்டே இருந்தவங்க திடீர்னு எப்படி சமாதானம் ஆவாங்க? அதுக்கெலாம் நேரம் எடுக்கும். சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்காத.
இந்த விஷயத்தை நம்ம அப்புறம் பேசலாம். நம்ம செட்டப் பண்ண ஆள் வந்துட்டு இருக்கான், அவனை செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்புங்க.
அம்மா அம்மா.
என்னப்பாச்சு?
ஒன்றும் இல்லை பெரியம்மா, நீங்கள் சொன்னால வம்புக்கு இதுனா அவன் நல்லா குமு குமுன்னு குத்தி என்னை இப்படி வளைச்சி விட்டுட்டான்.
ஏன்பா நீ அங்கேருந்து நடந்து வரும்போது நல்லா தான் நடந்து வந்த, திடீர்னு என்ன இப்படி வளைஞ்சிக்கின?
இல்லைங்க, அந்த பையன் என்னை செம்மடியாக அடிச்சிட்டான். சரி சரி, எனக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டிய காசை கொடுத்துட்றீங்களா? நான் இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகணும். இதை வச்சு தான் ஆஸ்பத்திரி செலவு பார்ப்பேன்.
என்ன, நான் பேசின காசு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ.
ரொம்ப நன்றி பெரியம்மா, நீங்கள் கரெக்டாக கொடுத்துருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, பணத்தை ஜோபியில் வச்சுட்டு கொஞ்சம் கிட்ட வாயேன்.
என்னத்துக்கு பெரியம்மா கிட்ட கூப்பிடுது? நம்ம செஞ்ச செயலுக்காக நம்மளுக்கு எதனா பரிசு கொடுக்க போதோ? பெரியம்மா, காசை கொடுத்துட்டு என்னத்துக்கு இப்படி அடிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, உன்னை நான் அவங்கள சும்மா மிரட்டி தானே விட சொன்னேன். சந்திரி சாக்கில் என் மருமக பொண்ணு கையை வேற பிடிச்சி இழுக்கிற, என் பையனை என்னவோ சொங்கி போன மூஞ்சின்னு சொல்கிற, என்ன நினச்சின்னு இருக்க? நீ ஓவராக பேசுனதுக்கு தான் இந்த அடி. இனிமேல் யார் கண்ணே படாத. காசை வாங்கிட்டு உன் கதை முடிஞ்சுது, கிளம்பி போ.
ஆமா அத்தை, இவன் ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்ணான்ல.
டேய் கோலி குண்டு கோபாலு, அடுத்த அடி வாங்குறதுக்குள்ளே இங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறா. காசு கட்சிச்சுல கிளம்பு.
பயப்புள்ள 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 10,000 ரூபாய்க்கு நடிக்குது.